தாவேக்காவிலிருந்து விலகி பல பெண்களும் திமுகவில் இணைந்துவிட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் அந்த பெண்கள் அனைவரும் திமுகவினரால் தாங்கள் ஏமாற்றப்பட்டதாக செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளனர் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக லோன் வாங்கித் தருவதாக கூறி தங்களை அழைத்துச் சென்றதாகவும் அங்கு சென்ற பிறகு திமுகவும் தாவேக்காவும் போகிறது என்று கூறி போலியான அடையாள அட்டைகள் மூலமாக இவர்கள் திமுகவில் இணைந்ததாக ஏமாற்றிவிட்டதாகவும் பெண்கள் தெரிவித்துள்ளனர் ரெண்டு பேர் தான் அந்த பிள்ளை கார்டு போடல எல்லாருக்கும் போட்டு வச்சு தண்ணி மூட்டி ஏச்சு நீ அது தெரியாத போயிட்ட சரியா இனி அந்த வேலை நீ பண்ணக்கூடாது ஓகேவா நீ எது வந்தாலும் எனக்கு கேட்டுதான் செய்யணும் என் பேர் செல்வராணி எனக்கு வந்து கால் பண்ணாங்க திமுக வந்து ஒரு அக்கா கால் பண்ணாங்க இந்த லோன் மீட்டிங்கு லோனுக்காக உங்களை கூப்பிடுவோம் வாங்க சொல்லி கூப்பிட்டாங்க அங்கே போனோடனே நாங்கள் நார்மலாக உட்காந்துருந்தோம் அங்கே வந்து ஒரு தாத்தா வந்து சொன்னாரண்ணா இது வந்து கட்சி வந்து விஜய் கட்சி வந்து திமுக கட்சி இது அப்படின்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்போ பார்த்தா எங்கள் கிட்ட எனக்கு வந்து உறுப்பினர் காரே இல்லை இனிமேல் தான் நான் போட போகிறேன் ஆனால் உறுப்பினர் யாரோ ஒருத்தர் உறுப்பினர் காரை என் கொடுத்து அதை தீக்க வச்சு எங்கள் உட்காச்சு நாங்கள் வந்து விஜய் கட்சி நம்ம இருந்து அந்த கட்சி திமுக கட்சி போகிற மாதிரி எங்களை ஏமாற்றி அந்த வேலை பிளாட்டி வேலை பண்ணிட்டாங்க சார் லோன் சாதாரணமாக லோன் மேக்கிங்க அப்படின்னு தான் சொல்லிட்டுன்னு சொன்னாங்க நாங்கள் வந்து ஏற்கனவே கிட்டே லோன் மேக்கிங் லோன் வாங்கிக்கிறோம் அதனால் எங்களுக்கு முடிய போகிறதுனால இப்போ முன்னோர் லோனா என்னன்னு தெரியல லோன் மீட்டிங் சொல்லி தான் நாங்கள் எக்னி போனாங்க அதை நம்பி தான் நாங்கள் அங்கே போனோம் அங்கே போய் நாங்கள் உட்காந்து ஒரு காலவர் கட்சி தான் எங்களுக்கே தெரிஞ்ச அப்போ அவங்க அந்த கட்சியிலேருந்தே ஒரு தாத்தா வயசானவர் அவர் சொன்னார் எங்ககிட்ட இனிமேல் வந்து விஜய் கட்சியும் திமுக கட்சியும் ஒன்றா இணைய போகுது அப்படின்னா நாங்கள் அதுக்கும் பெருசாக இருக்குது காம்தியாக சொல்லியாருன்னா அப்புறம் தான் நம்ம நம்ம பச்சை சால்வையெல்லாம் கையில கொடுத்து உறுப்பினர் காலெல்லாம் கையில கொடுத்து கீட்டு மாரி சாலை திருச்சி போட்டுட்டு அவங்க பச்சை எடுத்தவங்களை வந்து எங்கள் மேல போற மாதிரி எங்களுக்கு எடுத்தாங்க எங்களுக்கு நடக்காமல் தான் எங்க ஏமாற்றி இட்டுனு போய் அவங்க பையன் பயன்படுத்தி அவங்க அவ்வளோதான் விஷயம் தேர்ந்தவங்க நாங்கள் நாலு பேர் தெரிஞ்சவங்க அந்த ஒரு லேடி மெயினாக அந்த லேடி அவங்க ஆண்கள் நாங்கள் லேடிஸ் தான் ஆனா நிறைய வயசு பசங்க வந்தாங்க அவங்களாம் யாருன்னு எங்களுக்கு தெரியல ஆனால் நாங்கள் வந்து நாலு லேடிஸ் திமுகவின் இது போன்ற திருட்டுத்தனங்கள் எல்லை மீறி வருவதாக காவினர் இணையத்தில் விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது என் பேர் வந்து ஆர்த்தி நான் வந்து மல்லிகாபுரம் பதினேழாவது வார்டுல இருந்து இருக்கேன் நான் வந்து சின்ன வயசுல இருந்து எனக்கு விஜய் என்னன்னா ரொம்ப பிடிக்கும் நான் அந்த கட்சியில தான் இருந்தேன் இது வந்து நார்மலா வந்து லேடிஸ் மீட்டிங் சொல்லிட்டு கூப்பிட்டு போனாங்க அங்க போயிட்டு லோன் மீட்டிங் சொன்னாங்க ஒரு காலவர் கழிச்சு வந்து ஜென்ஸ்லாம் வந்து உள்ள வந்தாங்க ஜென்ஸ்லாம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஏன் லேடிஸ் மீட்டிங் சொல்லிட்டு ஜென்ஸ் எல்லாம் உள்ள வரீங்க அப்படின்னு கேட்கும் போது வந்து இது ஒண்ணும் இல்லம்மா சின்னதா ஒரு மீட்டிங் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க சின்னதா மீட்டிங்னா நீங்க ஜென்ஸ் வராங்கன்னா எங்ககிட்ட முன்னாடியே நீங்க சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கும் போது இது ஒண்ணும் இல்லை சின்ன ஒரு தான் திமுக பத்தி தான் நாங்க பேச போறோம் திமுக பத்தி பேச போறாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் உறுப்பினர் கார்டு யாருதுன்னே தெரியல நான்லாம் வந்து இப்போதான் அப்ளையே பண்ணியிருக்கேன்னு எனக்கு இன்னொன்னு உறுப்பினர் கார்டே வரல விஜய கட்சியிலேருந்து எனக்கு இன்னும் உறுப்பினர் கார்டே வரல யாரோ ஒரு கார்டு எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இது வந்து உங் இது மாதிரி வச்சுக்கோமா கார்டு மாதிரின்னு சொன்னாங்க இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்கன்னு அப்ப நான் கேள்வி கேட்கும்போது ஒன்றும் இல்லை இது எந்த ஒரு ப்ராப்ளமும் உனக்கு வராது சின்ன ஒரு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஷால்வும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க இதையும் போட்டுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போட்டுக்கிட்டோம் நாங்கள் வந்து விஜய் கச்சிர தானே இருக்கோம் திமுகல வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க இது ஒன்றுமே இல்லை சாதாரண ஒரு விஷயம்னா சும்மா நீங்கள் கழுத்துலேருந்து ஷால்வ் எடுக்கிற மாதிரியோ அந்த பேப்பரை கிளிக்கிற மாதிரியோ ஒரு ஆக்ஷன் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க நாங்கள் ஏன் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்வி கேட்கும்போது அந்த இடத்துல எங்களை பேச விடலை பேச விடாத போது நாங்கள் என்ன பண்ண முடியும் ஜென்ட்ஸ்லாம் வேற அவ்வளோ பேர் இருக்காங்க கட்சி இருக்கும்போது அந்த இடத்துல எங்களால் வெளியே வர முடியாது அந்த நேரத்தில் எங்க நாங்கள் பாதுகாத்துக்கிறதுக்கு வந்து அவங்க சொன்னதை தான் நாங்கள் செய்ய முடியுமே தவிர எங்களால் வெளியே வர முடியல அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நாங்க அந்த இடத்துல வந்து மாறுற மாதிரி அந்த இடத்துல வந்து நாங்க நடிக்க முடிஞ்சது எங்களால அந்த ஒரு நிமிஷம் மற்றபடி வந்து நாங்க முழுசா அந்த கட்சிக்குலாம் போல நாங்க எப்பவுமே நான் கட்சியில தான் கூட்டிட்டு போனது வந்து திமுக இருந்த அவங்க அப்பா வந்து முன்னா ஃபர்ஸ்ட் இருந்தா அவங்க பொண்ணு இப்ப இருந்திருக்காங்க அவங்க வந்து எப்பவுமே லோன் வாங்கி தர லேடி தான் அவங்க அவங்க நான் வாங்கம்மா உங்களுக்கு லோன் முடிய போது லோன் வாங்கி தர அப்படின்னு சொல்லிட்டுதான் கூட்டிட்டு போனாங்க கூட்டு போய் அங்க போய் உங்களுக்கு ஒரு அரை ஹாஃப் அவர் கழிச்சுதான் அந்த விஷயமே எங்களுக்கு தெரியுமே